அனைவருக்கும் வணக்கம். மகர ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜூன் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி உங்களுடைய வாழ்வில் நீங்கள் உலகில் எந்த மூலையில் இருந்தாலும் இவை நடந்தே தீரும், யாராலும் தடுக்க இயலாது. அந்த வகையில் மகர ராசினியர்களுக்கு இந்த ஜூன் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி முதல் முக்கிய கிரகமான சுக்கிர பகவான் மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். தனது சொந்த ராசிக்கு பெயர்ச்சியாகி பலம் பெறுகிறாருங்க. இதன் காரணமாக மகர ராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு. குறிப்பா மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூன் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி முதல் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் சுக்கிரனும், மிதுனத்தில் சூரியனும், குரு பகவானும், கடகத்தில் புதனும், சிம்மத்தில் கண்ண கேதுவும் செவ்வாயும், கும்பத்தில் சனி பகவானும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மகர ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மகர ராசினியர்களுக்கு இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சியின் காரணமாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு, அதற்கு முன்னர் சுக்கிர பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். அந்த வகையில் நவகிரகங்கள்ல ஒருவராக கருதப்படும் சுக்கிர பகவானை அசுரகுரு என்று சுக்கிராச்சாரியார் என்று சொல்வதுண்டு. இளமை, அழகு, வசீகரம், காதல் வாழ்க்கை, மகிழ்ச்சி, வசதி ஆகியவற்றிற்கு காரணமான கிரகமாக இவரே சொல்லப்படுகிறார். ஒருவருடைய உலகியல் சார்ந்த ஆசைகள், வாழ்க்கை ஆகியவற்றிற்கு இவரே காரணமானவர் என்பதால் மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ இவரது அருளை பெறுவது மிக மிக அவசியங்க. வெள்ளிக்கிழமையில் சுக்கிர பகவான் வழிபாடு நல்ல பலனை தரும். அது மட்டும் இல்லாமல் மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் ஜோதிட சாஸ்திரத்தின்படி சுகபோகமான வாழ்க்கை, செல்வ செழிப்பு, பணம், வசதி, மகிழ்ச்சியான வாழ்க்கை ஆகியவற்றிற்கு காரணமான கிரகமாக இருப்பவர் சுக்கிர பகவான் தான். ஒருவருடைய ஜாதகத்தில் சுக்கிரனின் ஜாதகமான இடத்தில் இருந்தாலும், சுக்கிரன் பலம் பெற்றோ அல்லது உச்சம் பெற்றோ இருந்தாலும் அவர்கள் உயர்வான நிலையை அடைவார்கள். அவர்களின் வாழ்க்கையில் மகிழ்ச்சி, சுகபோகம், வசதிகள் என எதற்கும் குறைவே இருக்காது. இது போன்ற மகிழ்ச்சியான வசதியாக இருப்பவர்களை கூட கிண்டலாக சுக்கிர திசை அடித்து விட்டது என்று சொல்வார்கள். அதுவே சுக்கிர பகவானின் நிலை பலவீனமாகவோ அல்லது பாவ கிரகங்களுடன் நிலையிலோ இருந்தால் அவர்கள் வாழ்க்கையில் பல விதங்களிலும் கஷ்டங்களை அனுபவிக்க வேண்டியிருக்கும். தினசரி வாழ்க்கையை நடத்துவதே போராட்டமாக இருக்கும். அப்படி அப்படி வாழ்க்கையில் பலவிதமான துன்பங்களை, போராட்டங்களை சந்திப்பவர்களும் ஜாதகத்தில் சுக்கிர பகவானின் நிலை பலவீனமாக இருப்பவர்களும் சுக்கிர பகவானுக்குரிய வெள்ளிக்கிழமையில் சில எளிய பரிகாரங்களை செய்தால் சுக்கிரனின் அருளால் வாழ்க்கையே மாறும். நம்முடைய வாழ்க்கையிலும் சுக்கிர திசை அடிக்க வெள்ளிக்கிழமையில் எளிய முறைகளை முயற்சி செய்து பார்க்கலாம். அந்த வகையில் மகர ராசினியர்கள் வெள்ளிக்கிழமையில் செய்ய வேண்டியவை என்ன என்று பார்க்கும்போது, ஜாதகத்தில் சுக்கிரனுடைய நிலை பலவீனம் அடைந்திருப்பவர்கள் வெள்ளிக்கிழமைகளில் வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய பால், அரிசி போன்ற பொருட்களை தானம் கொடுப்பது சிறப்பு. அது மட்டுமில்லாமல் வீட்டில் கணவன் மனைவிக்குள் அடிக்கடி சண்டை வருகிறது அல்லது ஒற்றுமை மகிழ்ச்சி என்பதே இல்லாத நிலை இருந்தால் இருவரில் யாரோ ஒருவருடைய ஜாதகத்தில் சுக்கிரனுடைய நிலை பாதிக்கப்பட்டுள்ளதாக அர்த்தம். அதனால் கணவன் அல்லது மனைவி இருவருமே ஒருவர் மீது மற்றொருவர் எப்போது அக்கறையுடன் நடந்து கொண்டு அவர்களை நன்கு கவனித்துக் கொள்வதில், அக்கறை செலுத்துவதில் கவனம் செலுத்த வேண்டும். சுகபோகங்களுக்கு அதிபதி என்பதால சுக்கிரவசியம் ஏற்பட வீட்டில் எப்பொழுதும் நறுமணம் வீசும் வகையில் பார்த்து கொள்ளுங்கள். தினமும் வீடு நறுமணத்துடன் இருக்கும் வகையில் பார்த்து கொள்ள வேண்டும். குறிப்பாக வெள்ளிக்கிழமையில் வீட்டில் ஊதுபத்தி, சாம்பிராணி மனம் கமழும்படி பார்த்து கொள்ள வேண்டும். அது மட்டுமில்லாமல் சுக்கிர பகவானுக்குரிய நிறம் வெள்ளை என்பதால் அவரின் அருளை பெற வெள்ளிக்கிழமைகளிலும் மற்ற நாட்களிலும் அதிக அளவில் வெள்ளை நிற ஆடைகளை அணிவதை வழக்கமாக்கி கொள்ளுங்கள். இது சுக்கிரனின் அருளை பெற மிகச்சிறந்த வழியாகும். வெள்ளிக்கிழமைகள்ல பன்னீர் உள்ளிட்ட நறுமண பொருட்கள் கலந்த நீரில் குளித்துவிட்டு நறுமண பொருட்களை பூசிக்கொள்வதாலும் சுக்கிரனின் பலத்தை அதிகப்படுத்த முடியும். வசதி படைத்தவர்கள் சுக்கிரனுக்குரிய கல்லான வைரத்தை சிறிய அளவிலாவது எப்பொழுதும் அணிந்து கொள்வது சிறப்பு. இதனால் ஜாதகத்தில் சுக்கிரனின் பலம் கூடும் என சொல்லப்படுகிறது. அந்த வகையில் மகர ராசினியர்களுக்கு, குறிப்பாக மகர ராசியை சேர்ந்தவர்களுக்கு உத்திராடம் இரண்டாம் பாதம் முதல் திருவோணம் அவிட்டம் இரண்டாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு சுக்கிரனுடைய இந்த ரிஷபராசி சஞ்சாரத்தின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இத்தருணங்கள்ல ராகுவோடு சனி இணைந்திருக்கிறார். ராகு சனியை போலவே செயல்படுவாருங்க. எனவே ஏழரை சனியினுடைய இன்னல்களை குறைத்து எண்ணங்களை வெற்றிகரமாக செயல்படுத்தும் தைரியத்தை தருவார் என்பதால் நீங்கள் கவலைப்பட வேண்டிய எந்த ஒரு அவசியம் இல்லைங்க. நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள்ல நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. தொழிலில் ஏற்படும் சிக்கல்களை எதிர்கொண்டு வெற்றி பெற இருக்கீங்க. குடும்பஸ்தானத்திற்கு குரு பார்வை கிடைப்பதால் பிரச்சனைகள் அளவோடு இருக்குங்க. உறவினர்கள் அடிக்கடி வீட்டிற்கு வருகை புரிவாங்க. குடும்பத்தில் சற்று மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் நிலவுங்க. ஆறில் புதன் மற்றும் சூரியன் இருப்பதால் பொருளாதார பிரச்சனைகள் கட்டுக்குள் இருக்கும். ஏதோ ஒரு வகையில் வருமானம் பெற்றுவிடுங்க பெற்றுவிடும் அமைப்பு உண்டு. பன்னிரண்டுக்குரிய குரு ஆறில் மறைவது எதிர்பாராத சில நன்மைகளை தரக்கூடிய ஒரு கிரக சஞ்சாரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாம குடும்ப உறவுகளை விட்டு கொடுத்து பேண வேண்டுங்க. ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. அவசரப்பட்டு பேசி நிலைமையை கெடுக்க கூடாது. பல நேரங்களில் உங்களுக்கு நீங்களே எதிரியாகி விடலாம். அதனால் எது பேசுவதாக இருந்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை ஆழ்ந்து சிந்தி அதற்கு பிறகு பேசுவது நல்லது. கூடுமான வரைக்கும் மௌனமே உங்களுக்கு சிறந்த சால சிறந்ததாக அமைகிறது. அஷ்டமத்தில் கேது செவ்வாய் சகோதர உறவுகள் சற்று ஏமாற்றத்தை தருங்க. இது மாதிரியான நேரங்கள்ல பொறுமையோடு இருப்பது அவசியம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியத்தில் சிறந்த முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாங்க. மனதை தொடர்ந்து சென்ற பல வருடங்களாகவே வருத்தி வந்த சில பிரச்சனைகள் படிப்படியாக நீங்குவதை அனுபவத்துல உங்களால் காண முடியும், உணர்ந்து கொள்ள முடியுங்க. குறிப்பாக மனைவியினுடைய ஆரோக்கியத்தில் வியக்கத்தக்க குணம் ஏற்பட இருக்குது. பெண் அல்லது பிள்ளை ஒருவருடைய செயலினால மன நிம்மதி இழந்து வருந்திய உங்களுக்கு பிரச்சனை தீர்ந்து மனதில் அமைதி பிறக்க இருக்குதுங்க. விவாக முயற்சிகள்ல ஈடுபட்டு வரும் ஏற்பட்டு வந்த தடங்கல்கள் விலகி நல்ல ஒரு வரன் அமையிருக்குது. குடும்பத்தில் அமைதியும் மகிழ்ச்சியும் நிறைய இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம மகர ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இக்காலகட்டங்கள்ல மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது அலுவலகத்தில் உங்களுடைய மன நிம்மதியை பாதித்து வந்த பல பிரச்சனைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்குங்க. அன்றாட அனுபவத்துல உங்களால் உணர்ந்து கொள்ள முடியும். சக ஊழியர்களுடன் ஏற்பட்ட பகையுணர்ச்சி நீங்க இருக்குது. இதுவரை மறுக்கப்பட்டு வந்த சலுகைகளை சனி பகவான் இப்போது பெற்றுத்தர இருக்கு. அதனால் உங்களுக்கு இந்த காலகட்டங்கள்ல பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள், தற்காலிக பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் என பல முன்னேற்றங்கள் ஏற்பட இருக்குதுங்க. இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் புதிய விற்பனை கூடங்களை திறப்பதற்கு ஏற்ற ஒரு காலகட்டமா அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுடைய முயற்சிகளுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. அதே போல மகர ராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் படிப்பில் கவனம் அதிகரிக்குங்க. சோர்வும் உறக்கமும் ஏற்பட்டு வந்த நிலையில நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் விவசாயத்துறையினருக்கு வயல் பணிகள்ல நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெற வழிபிறக்க இருக்கு என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. அந்த வகையில் மகர ராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது முருகன் வழிபாடு உங்களுக்கு கை கொடுக்குங்க. ஏதாவது ஒரு திருப்புகழை பூஜை அறையில் சொல்லுங்க. புண்ணிய பலன்கள் உங்களுடைய கஷ்டங்களை தீர்த்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பது கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது.